அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது Pamban Swamigal Arulia Potri Vinnappam பாடலும் அதன் விளக்கமும். இந்த போற்றி விண்ணப்ப பாடலின் முதல் நான்கு பாடல்களை போன பதிவிலே பார்த்தோம். மீதமுள்ள பாடல்களை இந்த பதிவிலே பார்க்கலாம். பொதுவாக இறைவன் அருளை பெறுவதற்கு ஒரு குருதான் சிறந்த வழிகாட்டியாக இருப்பார். அந்த விதத்தில் பாம்பன் சுவாமிகளை நாம் குருவாக பிடித்து கொண்டால் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கின்ற அருள் கூட சீக்கிரமாக கிடைத்துவிடும். பாம்பன் சுவாமிகளை வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் அருள் சீக்கிரமாகவே கிடைக்கும். ஏனென்றால் பாம்பன் சுவாமிகள் பாடிய பாடல்கள் எல்லாமே முருகனை துதித்து பாடிய பாடல்கள்தாம். அந்த பாடல்களை நாம் படிக்கும்போது பாம்பன் சுவாமிகளுடைய ஆசியும் கிடைக்கும், முருகனுடைய அருளும் கிடைக்கும். இன்றைக்கும் திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகளை தரிசிக்க செல்லும் பக்தர்களுக்கு பாம்பன் சுவாமிகள் அற்புதம் செய்து வருகிறார். இது திருவான்மியூருக்கு சென்று பாம்பன் சுவாமிகளை தரிசித்து அவருடைய அற்புதத்தை அனுபவித்த அனுபவஸ்தர்களுக்கு தெரியும். முருகனை சிறப்பித்து முருகப்பெருமானின் திருவடிகளை துதித்து போற்றி பாடுகிறார் பாம்பன் சுவாமிகள். இப்பொழுது அந்த போற்றி விண்ணப்ப பாடலை பார்க்கலாம். பாய்நதிக் கிடையோன் வாம பாகமே கொண்டான் தன்னை தாயென உவந்தாய் போற்றி தனிப்பரஞ்சுடரே போற்றி வீயிலாப் புத்தேள் மாதை வேட்டுமற் றொருத்திக்கு அன்று நாயகன் ஆனாய் போற்றி நான்மறை முதல்வா போற்றி. பாயும் கங்கை நதியை தாங்கிய சடையோனாகிய சிவபெருமானின் இடப்பக்கத்தில் அமர்ந்த உமாதேவி தாயின் அன்பில் மகிழ்ந்த குமரனுக்கு வணக்கம். ஒப்பற்ற பேரொளியே வணக்கம். இறப்பில்லாத தேவர் மகளான தெய்வ யானையை மணந்து மற்றும் ஒருத்தியான வள்ளியை மணந்த தெய்வ யானை மற்றும் வள்ளியின் கணவனே வணக்கம். நான்கு வேதங்களின் தலைவா வணக்கம் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். முதலுமாய் நாப்பனாகி முடிவுமாய் நின்றாய் போற்றி சததள பாதா போற்றி சஹஸ்ரநாமா போற்றி மதிபுனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதி என உளவேல் போற்றி பரஞ்சுடர் கண்ணா போற்றி.
முதலுமாய் நடுவுமாய் முடிவுமாய் நிற்பவனே வணக்கம். நூறு இதழ் தாமரை போல் திருவடி உடையவனே வணக்கம். ஆயிரம் திருநாமங்கள் உள்ளவனே வணக்கம். பிறை நிலவை அணிந்த கடவுளுக்கு மகனாகவும் குருவாகவும் தேவர்களின் தலைவனாகவும் உள்ள செவ்வேளே வணக்கம். மேலான அக்கினி கண்களை கொண்டவனே வணக்கம். அக்கினி கண்கள் என்றால் நமக்கு சிவபெருமான் தான் நினைவுக்கு வருவார். இங்கு பாம்பன் சுவாமிகள் முருகனையே சிவபெருமானாக, சிவபெருமானை ஒத்த கடவுளாக முருகனை பார்க்கிறார் பாம்பன் சுவாமிகள். அடுத்த பாடல். கண்ணுமாய் கருத்துமாகி காண் எழில் எந்தை போற்றி விண்ணுமாய் மண்ணுமாகி விளங்கு அருள் தேவே போற்றி பன்னவர்க்கு அருள தண்டபாணியாய் நின்றாய் போற்றி தன்னருள் கடலே போற்றி சதுர்முகர்க்கு இறைவா போற்றி. கண்ணில் பார்வையாகவும் நினைவில் கருத்துமாகவும் விளங்குபவன் நீயே. இப்படி கண் பார்வையாகவும் நினைவில் கருத்துமாயும் விளங்கும் எம் அழகிய தந்தைக்கு வணக்கம். தேவலோகமாயும் இந்த பூலோகமாயும் விளங்கும் அருள் இறைவனே வணக்கம். முனிவர்களுக்கு அருள் புரிய தண்டபாணியாய் நின்றவனே வணக்கம். குளிர்ந்த அருட்கடலே வணக்கம். எங்கள் இறைவனே வணக்கம் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். அடுத்த பாடல். இறைவனே போற்றி ஆதி எந்தையே போற்றி வேலுக்கு இறைவனே போற்றி நீப இணர் அணி சிவனே போற்றி மறைபுகழ் அரிய எங்கண் மாதவ மணியே போற்றி குறைவு அறு நிறைவே போற்றி குளிர் சிவக் கொழுந்தே போற்றி. இறைவனே வணக்கம். ஆதியான எம் தந்தையே வணக்கம். வேற்படைக்குத் தலைவனே வணக்கம். கடம்ப மலர் மாலையை அணியும் ஆறுமுக சிவனே வணக்கம். வேதங்கள் புகழும் எங்கள் அரிய பெரும் தவமுடைய மாணிக்கமே வணக்கம். குளிர்ந்த அருளுடைய சிவனுடைய குமாரனே வணக்கம் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். அடுத்த பாடலை பார்க்கலாம். கொழுமையில் குளிர்மை போற்றி குக்குடக் கொடியாய் போற்றி குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி தொழுபவர்க்கு அருள்வோய் போற்றி சுந்தரா போற்றி என்னை முழுதும் ஆள்பவனே போற்றி மோன நாயகனே போற்றி. குளிர்ச்சியை உள்ளவனே வணக்கம் கோழிக் கொடியோனே வணக்கம் கூடியுள்ள சிவகணங்கள் கும்பிடும் திருவடி உடையவனே வணக்கம் வணங்குபவர்க்கெல்லாம் அருள்பவனே வணக்கம் அழகனே வணக்கம் என்னை முழுவதுமாக ஆட்கொண்டவனே வணக்கம் மேலான நாயகனே வணக்கம் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். நாயகம் ஆனார்க்கெல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி தாயென வருவாய் போற்றி சண்முகத்தரசே போற்றி தீ அரிப்பெயரோர்க்கு அன்று தெய்வமும் குருவுமான நீ என்னைக் கலந்து ஆள் போற்றி நித்தனே போற்றி போற்றி. தலைமையானவர்களுக்கெல்லாம் தலைமையானவனே வணக்கம். தாய் போல கருணை உள்ளம் கொண்டவன் முருகன், அதனால் தாய் போல் வருபவனே வணக்கம் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். சண்முகத்தரசே வணக்கம். அருணகிரி என்ற பெயரை இங்கு பாம்பன் சுவாமிகள் நெருப்பு மலை என்று குறிப்பிடுகிறார். நெருப்பு மலை என்ற பெயருடைய அருணகிரிநாதருக்கு அன்று தெய்வமாகவும் ஞான உபதேசம் செய்யும் குருவாகவும் உள்ள நீ என்னை இரண்டரக் கலந்து என்னை ஆள்கின்ற நித்தனே வணக்கம் வணக்கம் என்று பாடி முடிக்கிறார் பாம்பன் சுவாமிகள். இந்த போற்றி விண்ணப்ப பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் மிக அழகாக உருக்கமாக பாடியிருப்பார். இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். நம்முடைய மனமும் உருகும். நாம் இதை படித்தால் நம் எம்பெருமான் ஐயனுடைய மெய் உருகி நமக்கு மனம் கனிந்து அருள் புரிவான். யாரெல்லாம் இந்த போற்றி விண்ணப்ப பாடலை பக்தியோடு பாடுகிறார்களோ அல்லது படிக்கிறார்களோ அவர்களது மனக்குறையெல்லாம் தீர்ந்து விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சியோடு வாழ ஆண்டவன் அருள் புரிய பிரார்த்திக்கிறேன். நன்றி.